நலமுடன் வாத்தியங்களுமே உன்னோட ஒட்டு முட்டு நாதஸ்வரம் குணமுடன் வாத்தியங்களுமே அந்த 18 சங்கீதமே நீ பாங்கா நடத்தி இந்த இடத்துல பாடுபடுறது மெய்யா இருந்துட்டா என் ஐயன் அதிகாரி உனக்கு அந்தி பொழுதுல எடுக்கிறபடி அது அதிகப்படி இறங்கப்பா.
பூசாரியெல்லாம்
நாலு நடக்கும் தடம் நாள் மார்க்கு வீதியில எங்க பொறுமை பொறுத்த பூலோகமாண்ட பொங்கா அவ தாயின் தகப்பனோட இந்த ஆணுல நாளையில கொஞ்சம் மச்சூடு கட்டி மகுந்த குடி இருந்தா கண்டையா தாயின் தகப்பனும் செத்து மடிஞ்சு சிவலோகம் சேர்ந்த பின்பு உங்களுக்கு மச்சூடா இருந்தது குச்சூடா போச்சு.
நீங்க ஒரு பூசாரி தானே, அப்புறம் ஆடணும்ல. சரி.
எங்க பொறுமை பொறுத்த பூலோகமாண்ட பொங்கனி ஈஸ்வரிக்கு இன்னைக்கு தாயின் தகப்பனுமே செத்து மடிஞ்சு சிவலோகம் சேர்ந்த பின்பு எங்க தாயாருக்கு என்னவா நினைக்கிறான்னா, நாம எங்கேயும் தான் இருந்தா நம்ம இருக்கிற இடம் நமக்கு இல்லறமாகாது, நம்ம வாழ்ந்த இடம் நமக்கு வரலாறு ஆகாதுன்னு சொல்லி எங்க தாயாரு கட்டுனதோதரி காவி உடுத்திக்கிட்டு காருந்த ஆவணத்துக்கு கொஞ்சம் கடும் பயணம் போராடி. எங்க தாயார் இன்னைக்கு ஒரு காருந்த ஆவணத்துக்கு அவ கடும் பயணம் போகல. அது காருந்த ஆவணம் கருணச்சி காடு, அது கரடி உறங்குவனோ, ஒரு காட்டான தூங்குவனோ, அது சிங்கம் உறங்குவனோ, இன்னைக்கு ஒரு சிறுபுள்ளியே தூங்குவனோ.
எங்க தாயார் அந்த காரந்தாவனம் கருணொச்சி காட்டுல இன்னைக்கு ஒரு கரடி புலி அதிகம்னு எங்க தாயார் இன்னைக்கு ஒரு தாய மனசுல எண்ணி தகப்பனையோ நெஞ்சில் எண்ணி சிவசிவா என்று சொல்லி அவ சிவபாதம் தண்டனிட்டு இன்னைக்கு கரடி புலி அடிச்சு ஓட்டி காட்டான கை சேர்த்தி எங்க தாயார் இன்னைக்கு ஒரு சிங்கம் புலி அடிச்சு ஓட்டி சிறுபுலியும் கை சேர்த்தி அந்த சீந்த முள்ளு காட்டை விட்டு பொங்கா சீக்கிரமா அந்த சீந்த முள்ளு காட்டை விட்டு எங்க தாயார் இன்னைக்கு ஒரு சீக்கிரம் வரும்போது இன்னைக்கு போறதிடம் தெரியாம கொஞ்சம் அழுது புலம்புற போது அந்த சீந்த முள்ளு வனத்தோரம் ஆடு மாடு மேய்க்கு அப்புச்சி அக்கௌண்டர் குப்புச்சி அக்கௌண்டர் பார்த்துட்டு இன்னைக்கு 5 வயசு அரியா பருவத்தில் ஒரு சிறுமி போறதிடம் தெரியாம அழுது புலம்புறான்னு எங்க தாயாரு இன்னைக்கு ஓடி வந்து தண்டனிட்டு ஒரு காலம் மண்டிக்கிட்டு இன்னைக்கு ஊர் என்ன வேற என்ன உம்பரப்பும் தானே அப்புச்சி அக்கௌண்டர் குப்புச்சி அக்கௌண்டர் ஓடி வந்து இன்னைக்கு ஊர் என்ன வேற என்ன உம்பரப்பும் தானே என்னன்னு கேட்கிற போது எங்க தாயாரு முத்தான வாய் திறந்து இன்னைக்கு ஒரு உத்தாரம் சொன்னாடா. தாய் வேறு தாயம்மா, தகப்பன் பேரு கிருஷ்ணய்ய, என் பேரு கொஞ்சம். நான் வடக்க வெகு தூரத்துல இருந்து வாழ வழி தெரியாம நான் வருந்தியே வாரம்னு எங்க தாயார் வருந்தாத வருந்த. இன்னைக்கு வடக்க வெகு தூரத்துல இருந்து வாழ வழி தெரியாம நான் வருந்திய வாரம்னு வருந்தாத வருந்துற போது அப்புச்சி அக்கௌண்டர் குப்புச்சி அக்கௌண்டர் பார்த்துட்டு அம்மா தாயாரே அன்பான தெய்வமே எனக்கும் ஒரு குழந்தை வேணும், நீ எம்படு வீட்லயே இருன்னு சொல்லி எங்க தாயார் ஏந்தி எடுத்து இடது பக்கம் முத்தமிட்டு வாரி எடுத்து வலது பக்கம் முத்தமிட்டாங்க.
அப்பச்சி அக்கௌண்ட் குப்பிச்சி அக்கௌண்ட் அரண்மனைக்கு போய் அவ தொட்டலும் மாட்டுனா வாசலும் கூட்டுனா அவ தொட்டலையும் தாளாட்டி எங்க தாயார் இன்னைக்கு ஒரு சுகசீவனம் முன்னாடி தொட்டலையும் தாளாட்டி எங்க தாயார் இன்னைக்கு ஒரு சுகசீவனம் பண்ற போது இன்னைக்கு ஒரு தட்டு முட்டு தலையெடுத்து தம்பருவம் தனக்காக எங்க தாயார் என்னவா நினைக்கிறான்னா, நாம் இனி இங்கேயும் தான் இருந்தா நம்மளது இனி பழுதுபடா மேனி அது பழுதுபட்டு போகு, நம்மளது ஒரு விண்ணம்படா மேனி அது விண்ணம்பட்டு போகும்னு எங்க தாயார் இன்னைக்கு என்னாதது எண்ணி அவ அந்த ஊரை விட்டு அடுத்த ஊர் தான் தேடி இன்னைக்கு போற வழி வாராடா. அந்த ஊரை விட்டு அடுத்த ஊர் தான் தேடி இங்க போற வழி வார போது வெள்ள விநாயகன் ஒண்ணு தாராள வம்சத்துல பால்லையும் தயிர்லையும் மூலம் முடிஞ்சு நிக்கிறத பார்த்துட்டு எங்க தாயார் ஒரு 5 நிமிஷம் அட்டம் பணிஞ்சாடா.
எல்லாம் வீட்லயே படுத்துருக்கலாம். எங்களுக்கெல்லாம் கொட்டு வச்சு பூ வச்சு குடிச்சு சச்சினியா பூ எங்க சச்சினியா? ஏற்கனவே அதே வேற எங்க இருப்பது?
அந்த வெள்ளை விநாயகரை பார்த்து இன்னைக்கு ஆசைப்பட்டு நின்னாடி.
இதுல உட்காந்துமா, இதுலயே காலை நீட்டுவா.
வெள்ள விநாயகரை பார்த்து இன்னைக்கு ஆசைப்பட்டு தானு நின்னு அவன் இன்னைக்கு சுத்தி வந்து தண்டனிட்டு சூரியனை கை முகஞ்சு பக்கம் வந்து தண்டனிட்டு பகவான கை முகஞ்சு நாவுக்கோ நாவலங்கு தொண்டைக்கோ தூண்டி முள்ளு போட்டு அந்த வெள்ளை விநாயகனை எங்க தாயார் இன்னைக்கு எடுத்து முழுகுனாடா.
பாப்பா எப்படி ஆடுறாங்க?
தொண்டைக்கோ தூண்டி முள்ளு நாவுக்கோ நாவலங்கு போட்டு எங்க தாயார் அந்த வெள்ளை விநாயகனை எடுத்து முழுங்குற போது இன்னைக்கு 5 கரத்தான அள்ளியோ முழுங்குனதுனால அந்த வனாந்தரத்துல எங்க மங்காளுக்கு 5 கருப்பா அந்த இடத்துல அருகா தளர்ந்து முளைச்சு பார்க்கலாம்.
ஆமா, பிரின்சிபல் பையன் மடியில் படுக்க.